அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நான் என்ன குக் பண்ணேன், என்ன ஒர்க் பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரீயாக இருந்தால் பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் தான் குக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தேன். அம்மா வந்து நான் முதல் நாள் நைட்டே கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுருந்தாங்க. நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது என் பையன் வந்து சிரிச்சிட்டே இருக்கான். பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். முந்தின நாள் நைட்டே வந்து கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுருந்தாங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் மாங்காய்லாம் போட்டு அது செய்யலான்னு சொல்லிட்டு நான் குக் பண்ணுறேன்னு சொன்னனால நான் வந்து புடலங்காய் கூட்டு வச்சுட்டு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு வந்து அம்மா செய்கிறது வந்து வேறு மாதிரி இருக்கும். உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், சால்ட்டு போட்டு நல்லா கொதிக்க விட்ருவாங்க. அதில் எண்ணெய் ஊற்றி அது நல்லா சுண்டோன்னே எடுத்து சாப்பிடுவாங்க. எனக்கு அப்படி செஞ்சால் பிடிக்காது. நான் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்த பருப்புலாம் போட்டு எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிடுவேன். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கூட்டு பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு கொஞ்சம், துவரம் பருப்பு கொஞ்சம், அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். மோஸ்ட்லி பாசிப்பயிறு மட்டும்தான் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக துவரம் பருப்பும் சேர்த்து ஆட் பண்ணிக்குவேன். அது கூடவே வந்து வெங்காயம், தக்காளி, புடலங்காய், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே சேர்த்து ஒரு விசில் விட்டுட்டோன்னா, ஒரு விசில் இல்லை ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் நல்லா ம குழஞ்சி வெந்துடும். நம்ம மத்தில் வந்து கடைய தேவையில்ல, அதுவே நல்லா வெந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா புளி எடுத்து அதுவும் தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக ஊற்றணும் இல்லையா, இப்போயே ஊற வச்சாதான் நல்லா கரைக்க முடியும்னு சொல்லிட்டு தம்பியை வச்சுட்டு நான் வந்து குக் பண்ணுறது ரொம்ப நாளாக குக் பண்ணவே இல்லை. சரி இப்படியே இருந்தால் ரொம்ப சமையல் குக்கிங்கே மறந்துடும்னு சொல்லிட்டு அப்பப்போ எப்போயாவது ஒரு டிஷ் பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணது தான் இன்றைக்கி. இன்றைக்கி நானே தான் கேட்டேன், அவன் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் குக் பண்ணவான்னு சொல்லிட்டு. தம்பி பிறந்ததுலேருந்து என்னை ஒரு வேளை கூட அம்மா விட்டதில்லை. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். பட் எனக்கு இந்த கூட்டுனா ரொம்ப பிடிக்கும். புடலங்கால செய்யலாம், சவு சவு, அப்புறம் சொரக்காய், இதில் எல்லாத்துலேயுமே கூட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டுலேயும் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது வெஜிடபிள் சாப்பிடாம இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து இந்த காயெலாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு பருப்பு நிறையா போட்டு வேக வச்சு தாளிச்சோம்னா சாம்பார் மாதிரியே இருக்கும். இதில் வந்து அந்த காய் சேர்த்துருக்கிறதே தெரியாது. நான் மோஸ்ட்லி ஹஸ்பண்டுக்கு இப்படி தான் நான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் பழக்கினேன். அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது காய்னா சாம்பார் மாதிரி வச்சு கொடுத்துட்டா சாம்பார் நினச்சி ஊற்றி சாப்பிட்ருவாங்க. அது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் சாப்பிட மாட்டாங்களோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க.
உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப நாளாக நான் சாப்பிடாமே இருந்தேன். பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்து கிழங்கு வகையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களா, அது இப்போ இப்போ குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, அந்த கிழங்கு வகைகள், கேரட் இதெல்லாம் இப்போ தான் நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். எல்லா வெரைட்டி ரைஸும் எல்லா சாப்பாட்டுக்குமே வந்து உருளைக்கிழங்கு சைடிஷ் வந்து ஒரு அல்டிமேட்டான காம்போ தான் சொல்லணும். அதுக்கு வந்து நான் ஃபிஷ் ஃப்ரை மசாலாவும் சால்ட்டு அப்புறம் கொஞ்சோண்டு வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் இது மட்டும்தான் சேர்த்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் மிளகாத்தூள் சேர்ப்பாங்க. நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்த்து பொரியல் பண்ணி இது ஃப்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் சாம்பார் வந்து சாம்பார் சொல்கிறது பாருங்க, கூட்டு வந்து நல்லா வெந்துருச்சு. அது வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய், சீரகம், தட்டி போட்ட பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரே ஒரு சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பெருங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கினோடனே அதில் கொட்டிட்டு புளி தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சாப்பிட்டது வந்து டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. இப்போல்லாம் சாப்பிட ரொம்ப லேட் ஆகுது. தம்பி தூங்க வச்சுட்டு தான் சாப்பிட முடியுமா, அதனால லேட்டாக தான் சாப்பிட்றேன்.